வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையலில் வந்து முட்டையில் நம்ம வந்து ஒரு அருமையான ஹோட்டல் சுவையில் கிரேவி செய்ய போகிறோம். இது வந்து விருதுநகர் ஸ்டைல் தான். 3 முட்டை எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதை மிக்சி ஜாரில் ஒரு சுற்று சுற்றி இருக்கேன். தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளியாக எடுத்து மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு 4 கிராம்பு, 4-5 கிராம்பு எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பட்டை 2, கடல் பாசி கொஞ்சம் போல் பிஞ்ச் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து முதல்ல 3 முட்டையை வந்து நல்லா பீட் பண்ணி அதில் உப்பு மிளகு போட்டு மஞ்சத்தூள் போட்டு ஒரு ட்ரேயில் ஊற்றி அதை அப்படியே அடுப்பு பற்ற வச்சு ஒரு வடைச்சட்டி வச்சு அதில் அந்த ட்ரேக்கு கீழே பாதி அளவு தண்ணி விட்டு முட்டையை வந்து இந்த ட்ரேயில் ஊற்றி நம்ம வந்து இந்த வடைச்சட்டியில் வச்சு வைக்க போகிறோம். அடுப்பு பற்ற வச்சு சிம்மில் வச்சுக்கலாம். முட்டையை வந்து பாத்திரத்தில் உடைச்சிக்கோங்க. முட்டை வந்து உங்களோட விருப்பத்தை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதற்கு 2 பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, மிளகுத்தூள் அது வந்து ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு எடுத்துக்கோங்க. மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிப்போம். நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அந்த பாத்திரத்தில் தான் நான் வந்து இந்த முட்டையை ஊற்ற போகிறேன். அதுக்கு முன்னாடி அந்த பேக்கிங் பண்ணுற ட்ரேயில் வந்து நம்ம வந்து ரீஃபைன் ஆயில் அப்ளை பண்ணிவிடுங்க. சுற்றி அப்ளை பண்ணிட்டு சென்டரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நம்ம எடுக்க ஈஸியாக வரும். இப்போது நம்ம ட்ரேயில் ஊற்றியாச்சு. இது மேலே லைட்டாக பெப்பர் மிளகுத்தூள் தூவிக்கோங்க.
மஞ்சத்தூள் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க ஒரு பிஞ்ச் அளவுக்கு. சீரகத்தூள் அதே மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க ஒரு பிஞ்ச் அளவுக்கு. அவ்வளோதான். போட்டு மூடி வச்சுட்டேன். அடுத்து நம்ம வந்து அந்த கிரேவி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இரும்பு வடைச்சட்டி தான் நான் இப்போ வச்சுருக்கேன். அடுப்பு பற்ற வச்சு கொஞ்சம் போல் ஏற்றி விடலாம். இந்த எண்ணெய் காயட்டும். காஞ்சதும் நம்ம தாளிக்கிறதெல்லாம் போட்டோம்னா ஒரு கொத்து கருவேப்பிலை ரெடி பண்ணிக்கோங்க. வடைச்சட்டி நல்லா காஞ்சு எடுத்தோம். நான் தாளிக்கிற பொருள் பட்டை, கிராம்பு, கடல் பாசிலாம் சேர்த்துட்டேன். இதில் வந்து வெங்காயம் நம்ம கொஞ்சம் ஒன்று ரெண்டாக மிக்சி ஜாரில் வந்து அடித்து எடுத்துக்கணும். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி கொடுப்போம். வதங்கணும். இது வதங்கும் போதே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துருங்க. நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து வதக்கும் போது நல்ல ஒரு கம கமன் வாசனை வரும். ரெண்டே ரெண்டு பூண்டு, மலை பூண்டு எடுத்திருக்கேன். பொடியாக கட் பண்ணி அதையும் இந்த வதக்கல்ல சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வாசம் வர கொஞ்சம் கலர் மாற வதங்கினதும் நம்ம தக்காளி அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துடலாம். நல்லா வதங்கி எடுத்து பாருங்க. இந்த ஸ்டேஜில் நான் தக்காளி அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துட்டேன். தக்காளி, வெங்காயம், தாளிக்கம் செஞ்சது எல்லாமே நல்லா ஒரு சேர வதங்கட்டும். கொஞ்ச நேரம் வதங்கினதும் மசாலா பொருள் சேர்த்துடலாம். ஓரளவுக்கு வதங்கி எடுத்தோம். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச மசாலா பொடி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். எல்லாமே அரை ஸ்பூன் தான். தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள். அதை அப்படியே நல்லா வதக்கி கொடுப்போம். இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்சி ஜாரில் தக்காளி அரைப்போம் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு மிக்சி ஜார், சின்ன மிக்சி ஜார், ஒரு கப்பு தண்ணி அதில் அப்படியே சேர்த்துருங்க.
இது கொஞ்சம் வெந்து சுண்டி வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. உப்பு அரை ஸ்பூன். ஒரு தட்டை போட்டு மூடிடலாம். இது கொதிச்சு வரட்டும், வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். அது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம், வேகட்டும். இப்போது முட்டை நல்லா வெந்துடுத்து. இந்த மாதிரி ஏதாவது ஸ்டிக் வச்சு நான் நைஃப் வச்சு குத்தி பார்க்குறேன் பாருங்க. ஒட்டாமல் வரும், ஒட்டாது, வெந்துடுத்துன்னு அர்த்தம். இது ஃபுல்லாக இப்போ கேக் எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி தான் எல்லாம் எடுத்து விட்டுருங்க. விட்டோம்னா அது அப்படியே விழுந்துடும். முட்டையும் நல்லா அழகாக பாருங்கள், நம்ம மேலே மசாலாலாம் போடவும் அழகாக இருக்குது. இப்போது முட்டையை வந்து வெந்துடுத்து நான் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டேன். இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான அளவில் ஸ்கொயராகவோ இல்லை கொஞ்சம் பெருசாக கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கிறேன். ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் இந்த சென்டரில் முட்டை கொஞ்சமாக இருக்குது, ஓரங்களில் நிறையா போயிடுத்து போல் இருக்குது, அது கொஞ்சம் திக்காக இருக்குது. இன்னும் உங்களுக்கு திக்னஸ் வேணும்னா நீங்கள் வந்து கூடுதலாக முட்டையே சேர்த்துக்க வேண்டியதுதான், சேர்த்துக்கலாம். இது பிறகு குழம்பு கூட ரெடியாக எடுத்த கிரேவி இது எல்லாத்தையும் இதில் ஒரு சேர சேர்த்துட்றேன். இதை கலந்து விட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போது கொஞ்சம் கலந்து கொடுத்து ஒரு தட்டை போட்டு மூடிடுங்க. இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே நல்லா குழம்பு கொதிக்கட்டும். கொஞ்சம் திக்னஸ் வந்ததும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து வடைச்சட்டிலே வச்சுட்டு நம்ம வந்து வேணும்போது சூடு பண்ணி வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம். பண்ணது விருதுநகர் ஸ்டைலில் முட்டை கிரேவி ரெடி ஆகிடுது. அவ்வளோதான். எண்ணெய் பிரிஞ்சிருக்கு. முட்டையும் போட்டு நம்ம 5 நிமிடம் கொதிக்க வச்சுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.